அது விடை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு சிநேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம். குலு குலு புது சுனை என்னை வெல்வாய், அது தெரிந்து கூட அன்பே மனதைதான் எதிர்பார்க்கும். எங்கேயும் போகாமல் தினை வீட்டிலே நீ வேணும். சில சமயம் விளையாட்டாய் உன் யானைக்குள்ளே நான் வேணும்.
மாப்பிள்ளை பொம்பளை வணக்கம். சரி, மாப்பிள்ளை இந்த கஷ்டம் இல்லைண்ணே, அப்படியா? சரி, முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். ரெண்டு பேருமே ரொம்ப சூப்பரா அழகா இருக்கீங்க. எங்களுக்கு போட்டோ அனுப்பி நாங்க ஒரு ஃப்ரேம்ஸ் சொல்லி அதுல பாக்குறதுக்கு கொஞ்சம் வேற மாதிரி இருந்துச்சு. நான் நேரா பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கீங்க. சரி, ரெண்டு பேருக்குமே ஒரு விஷயம் சொல்ல போறேன். அதாவது பதினாறு இருக்குல்ல, பதினாறு செல்வங்கள். அந்த பதினாறு செல்வங்களும் பெற்று ஹாப்பியா இருக்கணும். இந்த பதினாறு செல்வங்கள்ல எனக்கு அதை கொடுப்பீங்களா? அப்கோர்ஸ். அப்ப எத்தனை செல்வங்கள் பெற ஐடியா இருக்கு? ஆ, நாம் இருவர் நமக்கு ஒருவரா, நாம் இருவர் நமக்கேன் ஒருவரா, இல்ல நாம் இருவர் நமக்கு இருவரா, அல்லது எங்களோட அப்பம்மா பாட்டி பேர் பத்து பேர் வருஷம் வைப்பாங்க. நிறைய சொந்தங்கள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இப்ப யாருமே செய்யறது கிடையாது. அது ஏனோ தெரியல, ஏன்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லி. ரைட், இவங்க கொடுத்தவங்க சொன்னாங்க, சரியா? கொடுத்தவங்க கேட்க சொன்னாங்க. ஓவா, சரி, ஓகே. லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? ரெண்டு பேரும் அரேஞ்ச் மேரேஜா? அந்த ஜோடி பொருத்தம் பக்காவா இருக்கு. அந்த ஜாதகம் எல்லாம் பார்த்தாங்களா? குறிப்பெல்லாம் பார்த்தாங்க. எவ்வளவு காலம் பேசியப்ப? அஞ்சு மாசமா லவ் பண்ணீங்க தானே? ஆ, அப்ப சொல்லுங்க லவ் மேரேஜ் தாராளமா. ரைட். அனோஜன் அனோஜா எப்படி அமையுது? நாங்க பட்டை பதிலிப்போம். உனக்கு பேர் சியானா உனக்கு சியானி, சந்திரனா சந்திரனி, அந்த மாதிரி. ஆனா அனோயன் அனோயான்னு எப்படி வரும்? சரி, ஓகே. ரெண்டு பேரும் நல்லா ரொம்ப அழகா சிரிக்கிறீங்க. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையும் எப்பயும் புன்னகையா இருக்கணும். உங்களுக்கு ஒரு அழகான புலவர் ஓகே வந்தது, சரியா? இந்த பூக்கள் மாதிரி உங்களோட வாழ்க்கையில இன்பங்கள் மலரட்டும், எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கும். இந்த பூக்கள்ல ஒரு பூ வந்து அக்கா, ஒரு பூ அண்ணா, சரியா? மிச்ச பூக்கள்லாம் இந்த நிக்கிற அவ்வளோ பேரும் அவ்வளோ பேரும் சேர்ந்தாலும் புலவர் பொக்கி அழகா இருக்கு. அதே மாதிரி உறவுகள் கூட வேணும். அதான கல்யாணம், அப்படித்தானே? ஓ, அப்ப ரெண்டு குடும்பம் இணைஞ்சாச்சு, ரெண்டு ஊர் இணைஞ்சாச்சு. அப்ப எந்த நாடு போக போறீங்க? லண்டனுக்கு. அக்கா போயிருவியாக்கா? சரி, ஓகே. அதே மாதிரி சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்தது. இரண்டாள் இனிப்பான விஷயம் இல்ல கல்யாணம். நீங்க எல்லாம் கொடுக்குறீங்க லட்டு, நாங்க கொண்டு வந்தாங்க சாக்லேட், அதை கொடுத்துருங்க. ரைட், சேர்ந்து தான் வாங்கணும். Okay, super. அதுல வெரைட்டி வெரைட்டி டெய்ரி மில்க் அக்கா ஆட்டையை போட்டு அண்ணா கேட்கலாது, எல்லாம் குட்டி ஆட்டையை போட்டாலும் கேட்கலாது. என்ன அக்கா சிரிக்கிறத பார்க்க ஒண்ணுமே கொடுக்க மாட்டேங்க உனக்கு. சரி, ஓகே. அது இதே வடிவிலான் இருக்கு. இதயங்கள் மலரட்டும், அதை கொடுத்துருங்க. அதை வாங்க, இதையும் வாங்க, அதை வச்சிருங்க, ஓட வச்சிருங்க.
சரி, பாத்தீங்களா கண்ணன் ராதா. அண்ணாட்டா ஒரு புல்லாங்குழலாம் இல்ல இருந்தா அண்ணா ஒரு கண்ணன், அக்கா ஒரு ராதா. ஆனா அண்ணா நிஜத்துல கண்ணனா இருக்க கூடாது. ஏன்? கண்ணன் குளப்படி ராமனா இருக்கணும். அப்படித்தானேக்கா? ஓவா. சரி, ஓகே. இந்த கண்ணன் ராதா மாதிரி எப்பயுமே சேர்ந்து உங்களுடைய காதல் வரலாறு பேச வேண்டும். சரியா? அப்ப அதுக்கேற்ற மாதிரி நிறைய செல்வங்கள் பெறணும். சரி, இந்த செல்வம் பிள்ளைகளா அந்த பதினாறு இல்ல. Right, okay. அதே மாதிரி லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு. சொல்லுங்க, யாரு கொடுத்தாங்க? அப்பாவுக்கு தெரியுமா? அது கெஸ் பண்ண வேணும். அது என்னது? உடனே நாங்கள் சொல்றதா? யாருக்கா ஐடியாவே இல்லையா? சொல்லுங்க, யார் இங்க வரல கல்யாணத்துக்கு?
ரொம்ப பேர் இல்லை.
ரொம்ப பேர். டேய், நிறைய பேர் வரலையா கல்யாணத்துக்கு? நம்பரை கொண்டா கல்யாணத்துக்கு கேட்க போறோம். ஏன்டா கல்யாணத்துக்கு வரலன்னு? இல்ல, வெளியில இருக்கான்.
வழி இருக்கா?
ஆமா, வெளிநாட்டுல.
எந்த நாடு?
யூகே,
சொன்னா சொல்லுவீங்களா? எல் என்று ஸ்டார்ட் பண்ற இடத்துல இருந்து வந்தது.
லண்டன்,
எல் என்று ஸ்டார்ட் பண்ற இடத்துல இருந்து வந்தது.
லண்டன்
எல் என்ன லண்டனா? லங்காம இருக்கும். லாச்சப்போல் பிரான்ஸ்ல இருக்கு, அதுவும் வரும்.
சிட்டி.
எதை சொல்ல போறீங்க? அதை விட எல்லுன்னா லவ், அன்பன் இடத்துல வந்தது அப்படின்னு சொல்லலாம்.
நீங்க சொல்லுங்களேன்.
ஐடியா இல்லையா? இந்த பிரேம கொடுங்க. ஓப்பன் ஓப்பன் ஓப்பன். அது கொடுங்க. அதான் இருக்கேனே, ஹாப்பி மேரிட் லைஃப் போடப்பட்டிருக்கு. அக்கா யோசிக்கிற, அது நான் தானே, அது நான் தானே. சரி, அப்ப அண்ணாவும் அண்ணியும் நிக்கிறீங்க, ரொம்ப அழகா இருக்கு. ரைட், கீழே பாத்தீங்களா போட்டிருக்கு. யார் அது?
பெரியப்பா.
அருளானந்தன் ஆர் அந்த ஃபேமிலி.
ஃபேமிலி. பெரியப்பா.
சரி, பெரிய பாக்கல என்ன, அவன குடும்பம் தான் இந்த பிரேம் எல்லாம் கொடுத்தது. ஆனா கதைச்சது யாருன்னு சொன்னால் லண்டன்ல இருந்து சர்மி, ஆஹ் அதே மாதிரி ரோசியா கணிக்கிற இத்தாலியில், ஆ அவங்க ரெண்டு பேரும் தான் இவ்வளவு பிளான் பண்ணாங்க. ஆனா அவங்க அப்பா தான் அருளானந்தன் ஃபேமிலி, அப்பா குடும்பமாக போட்டு வேண்டி கொடுத்து விட்டாங்க. அவங்க அவங்கள மிஸ் பண்றாங்க, கல்யாணத்துக்கு வர முடியல. அதனால தங்க சார்பாக ஒரு குறிப்பிட்ட தொகை பணத்தையும் கொடுத்து, மொய் பணம் எழுதுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி கொடுத்து அழகான frame, chocolate basket, flower bouquet எல்லாம் கொடுத்து அனுப்பிவிட்டாங்க. ஹாப்பி தானே? எதிர்பார்த்தீங்களா?
இல்ல.
இல்ல. என்ன சொல்ல போறீங்க பாருங்க இப்ப?
நன்றி. Thank you so much.
நன்றி. ஆ நீங்க லண்டன் போவீங்க தானே, அங்க போய் பாருங்க. சரியா? ரைட், நாங்க விடைபெறுறோம். சரி.